எத்தனை சஞ்சலம், எத்தனை தவிப்பு, இதெல்லாம் ஓடி போயிடும். ஆனா நித்திய மகிழ்ச்சி நம் தலை மீது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு வாக்குரைக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை திரும்பவும் அழைக்கின்றார். He is calling us to be redeemed and restored. நம்மை மீட்டு மறுவாழ்வு கொடுப்பதற்காக அழைக்கின்ற நாட்கள் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களாக இருக்கின்றது. ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். எத்தனை சஞ்சலம், எத்தனை தவிப்பு, இதெல்லாம் ஓடி போயிடும். ஆனா நித்திய மகிழ்ச்சி நம் தலை மீது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு வாக்குரைக்கின்றார். பிரியமானவர்களே, இது யாரை அழைக்கிறார் தெரியுங்களா? பாருங்க, அதே அதிகாரத்திலே மூன்று நான்கு வசனங்களிலே, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள், மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்போ மனம் தளர்ந்து போய், கைகள் தளர்ந்து போய், கால்கள் ஆண்ட பலன் இழந்து போய் உட்கார்ந்து சோர்வடைந்தவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். எதற்கு? மறுவாழ்வு கொடுப்பதற்காக அழைக்கின்றார். மனம் தளர்ந்து போய் பயப்பட்டு உட்கார்ந்திருப்பீர்களே, ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை நித்திய மகிழ்ச்சி கொடுப்பதற்காக அழைக்கின்றார். நீடிய சந்தோஷமும் அந்த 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 ஜேர்னி வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் destination will be full of joy. அந்த மகிழ்ச்சி நிறைந்த இடத்திற்கு நாம் செல்ல கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். மறுவாழ்வு கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். தளர்ந்த கைகளை திடப்படுத்துகின்றவராய் இருக்கின்றார். தள்ளாடுகிற முழங்கால்களை ஆண்டவர் பலப்படுத்துகின்றவராய் இருக்கிறார். மனம் பதறுகிறவர்களை நீங்கள் பயப்படாதிருங்கள், திகையாதிருங்கள், நான் உன்னை தேற்றுகிறேன் என்று சொல்லி அழைக்கின்றவராய் இருக்கின்றார். இன்றைக்கு உங்க சூழ்நிலை என்னங்க? அப்படியே இதை அப்ளை பண்ணுவோம் நம்முடைய வாழ்க்கைக்கு. ஆண்டவரே, கைகள் தளர்ந்து போய்விட்டது, முழங்கால்கள் தள்ளாடுகிறது, ஆண்டவரே, பய பதட்டம் எனக்குள்ளாக இருக்கின்றது. இந்த கிறிஸ்துமஸ் காலம் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குமோ தெரியலையே என்று நான் திகைத்து போயிருக்கின்றேன். ஆனா இந்த வசனம் நீங்க சொல்லியிருக்கீங்க கர்த்தாவே, நான் மீட்டு உனக்கு மறுவாழ்வு கொடுப்பேன் என்று நான் நம்பி வருகின்றேன். நித்திய மகிழ்ச்சியை எனக்கு கொடுத்து வாழ்நாள் எல்லாம் நாங்கள் உம்மோடு கூட சந்தோஷத்தோடு இருக்க கிருபை செய்யும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் நாங்கள் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்கள் சுயத்தால் நாங்கள் மீட்கப்படுவது முடியாத ஒரு காரியம் கர்த்தாவே. ஆனந்த களிப்போடு பாடி கர்த்தாவே, நான் உங்கள் நித்திய மகிழ்ச்சியோடு கூட இந்த நாட்களை கொண்டாட என் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.